Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு டெல்லி செய்தியாளர் திரு நிரஞ்சன் இணைந்திருக்காங்க. நிரஞ்சன் வணக்கம்.
வணக்கம்.
வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் 12 மாநிலங்கள்ல வருது. ஆனா தமிழ்நாட்டுல கடுமையான எதிர்ப்பை முதலமைச்சர் தெரிவிக்கிறாங்க, அதனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இனி அனைத்து கட்சி கூட்டம் நடக்க போகுது, அது ஒரு விஷயம். ஏன் எல்லா மாநிலங்களிலும் நடக்கத்தானே செய்யுது, ஏன் இதுக்கு இவ்வளவு ஒரு எதிர்ப்பு?
என்ன பிரச்சனைனா, இதை எப்படி செய்யறாங்க எலெக்ஷன் கமிஷன், ஏன் செய்யறாங்க, அதுக்கான நேரம் என்ன அப்படின்றதுதான் வந்து இங்க மீண்டும் மீண்டும் சந்தேகத்துக்குள்ளாக்கக்கூடிய விஷயமா மாறி இருக்கு. ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இத நாடு தழுவிய அளவிலான ஒரு SIR அவங்க கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய கணக்குப்படி பார்த்தா 20 வருஷத்துக்கு மேலாயிருச்சு அப்படின்னு. அப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இதை ஒருவேளை அவங்க ஒட்டுமொத்தமா எல்லா இடத்துக்குமே செஞ்சிருக்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடியே ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அதுக்கான வேலைகள்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனும் அவங்க வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ செஞ்சிருந்தா நாடு முழுக்க ஒரே எக்ஸசைஸா மாறி இருக்கும். எலெக்ஷனை ஒட்டி அதுக்கு முன்னாடியே அந்த பிஎல்ஓஸுக்கு, ஏன்னா அவங்க தான் மெஜாரிட்டி ஒர்க் அவங்க தான் பார்க்க போறாங்க. அப்போ வந்து அதுக்கு முன்னாடி
இல்ல, நீங்க அப்போ செய்திருந்தா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, மக்களவை தேர்தல் மோடி தான் ஜெயிப்பதற்கு, தான் பிரதமராகிறதுக்கு தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிறார் அப்படின்னு சொல்றீங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தல் எல்லா ஆண்டும் ஒவ்வொரு மாநிலங்களும் நடந்துட்டு தான் இருக்கும்.
நடந்துட்டு தான் இருக்கும்.
அப்போ அது மாதிரியான தேர்தல்கள் தான் இந்த ஆண்டும் நடைபெறுது, அடுத்த ஆண்டும் நடைபெறுது. அப்ப எப்ப செய்ய முடியும்?
மீண்டும் எங்க வருதுன்னா, ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜகவுக்கு அந்த மெஜாரிட்டிக்கான வெற்றிக்கான ஒரு வாய்ப்பு இல்லாம போய் அவங்க ஒரு மைனாரிட்டி ஆட்சியா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்கள்ல அவங்க தொடர்ச்சியா வெற்றி பெற்றா மட்டும்தான் மத்தியில ஆட்சியை அவங்க வந்து தக்க வச்சுக்க முடியும். அப்படி மத்திய அரசுல பாஜக அரசு தொடர்ந்து இயங்கணும் அப்படின்னா மாநில தேர்தல்கள்ல வெற்றியை உறுதி செய்ய வேணும். அப்படி உறுதி செய்வதற்காக தேர்தல் ஆணையம் இப்படியான வேலைகள், இதை நான் சொல்லல, சொல்லக்கூடியது மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களும் அந்த சந்தேகத்தை முன்வைக்கிறாரு. மற்ற இதை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேருமே பெரிய அளவிலான எதிர்வினையா வந்து அதைத்தான் முன்வைக்கிறாங்க. ஒரு பெரிய வெற்றி, இப்ப 400 இடங்களுக்கு மேல வெற்றி பெறுவோம்னு பாஜக ஒரு பெரிய தேர்தல் பரப்புரை அப்படின்றத செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு அது கிடைக்கல. எதிர்பார்த்ததை விட வெற்றியே மிக மோசமான வெற்றியா இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு வெற்றி தான் அமைஞ்சது. அப்போ நீங்க அடுத்தடுத்த தேர்தல்களை பாருங்களேன், உயிரை கொடுத்து வேலை செய்வாங்கன்னு வாங்கல்ல, மகாராஷ்டிராவாகட்டும் ஹரியானாவாகட்டும், இப்ப நடக்கக்கூடிய பீகார்ல நீங்க ஹரியானா மகாராஷ்டிரா கூட அவங்க அந்த அளவுக்கு சீரியஸா எடுத்துக்கல. ஏன்னா அங்க இருக்கக்கூடியது அவங்களுடைய ஆட்சி. ஆனா பீகார்ல நடக்கக்கூடியது கூட்டணி ஆட்சி. இப்ப மத்தியில 2 பேர் மனசு வச்சாங்கன்னா மத்தியில ஆட்சி மாறிடும். யார் யாரு? நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு.
சந்திரபாபு நாயுடு.
சந்திரபாபு நாயுடு. நீங்க அது போக ராம்விலாஸ் பஸ்வான் அவருடைய பையனான சிராக் பஸ்வானுடைய கட்சி பீகார்ல இருக்கக்கூடியது லோக் ஜன் சக்தி. அதே மாதிரி ஹிந்துஸ்தான் அவாமி மோர்ச்சா ஜித்தன் ராம் மஞ்சியோடது, இப்படின்னு மத்தியில பாஜக அரசு தொடர்ந்து இயங்கணும் இருக்கணும் அப்படின்னா ஆந்திராலையாவது வெறும் சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் மட்டும்தான். ஆனா பீகாருடைய அந்த லேண்ட்ஸ்கேப் அப்படின்றது வெறும் பீகார் ஒட்டி மட்டும் இருக்காது. பீகாருடைய தேர்தல் முடிவுகள் வந்து ஜார்க்கண்ட்ல உங்களுக்கு அதிர்வலைகளை உருவாக்கும், உங்களுக்கு வெஸ்ட் பெங்கால்ல ஒரு விதமான அதிர்வலைகளை உருவாக்கும். அப்படி கூட்டணியை தொடர்ச்சியா தக்க வச்சுக்கணும் அப்படின்னு, ஏன்னா நிதிஷ்குமார் அப்கோர்ஸ் தெரியும் நமக்கு, சந்திரபாபு நாயுடு கூட நம்ம பிலீவ் பண்ணலாம், ஆனா நிதிஷ்குமாரா நம்ம அப்படி பிலீவ் பண்ண முடியாது. சோ இந்த காரணங்களுக்காகத்தான் வந்து பண்ணாங்க அப்படின்ற ஒரு நியாயமான ஒரு கேள்வியை அவங்க வந்து எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல என்ன அவங்க பிரச்சனையா வரும்? ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வித்தியாசப்படும். உதாரணத்துக்கு இப்ப மேற்கு வங்கத்துல இவங்க எப்படி பண்ண போறாங்கன்னே நமக்கு தெரியாது. ஏன்னா எலெக்ஷன் 8 ஃபேஸ் நடக்கும், அவ்வளவு வன்முறை நடக்கக்கூடிய ஒரு மாநிலமா வந்து வெஸ்ட் பெங்கால் இருக்கும். அப்போ அங்க வந்து அப்போ வெஸ்ட் பெங்காலுக்கு மட்டும் தனியா கவனம் செலுத்தி பண்ணணும், கரெக்டா? இப்போ மேற்கு வங்கத்துக்கு மட்டும் தனியான ஒரு கவனம் செலுத்தி, ஏன்னா தமிழ்நாடு மாதிரி ஒரு அமைதி மாநிலம் கிடையாது அது. அது பயங்கர எலெக்ஷன் டைம்ல பாம் வீசி வன்முறை நடந்து நூத்துக்கணக்கான கொலைகள் நடக்கக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கக்கூடிய இடத்தையும் நீங்க தமிழ்நாட்டையும் ஒரே நேரத்துல வெறும் 3 மாசத்துல 50 கோடி வாக்காளர்களை சரி பார்க்க போறோன்றாங்க. எனக்கு இது எப்படி சாத்தியப்படுத்த போறாங்கன்றது எனக்கு புரியல. ஏன்னா வாக்களிக்கிறது கிடையாது, வாக்களிக்கிறத சரி பார்க்கிறது, வாக்காளர் அடையாள அட்டையில இருக்கவங்கள சரி பார்க்கிறது. ஒரு பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆபீசர், ஒரு வீட்டுக்கு 3 தடவை வரைக்கும் விசிட் பண்ணுவாங்கன்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு பிஎல்ஓக்கு ஒரு 1000 நபர்களை வந்து நாங்க வந்து கணக்கு வைக்கிறோம் அப்படின்னு. இது எப்படி அவங்க சாத்தியப்படுத்த போறாங்க, லோக்கல்ல இருக்கக்கூடியவங்களை எப்படி அவங்க மானிட்டர் பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் பயங்கர கேள்வியா இருக்கு.
அந்தந்த மாநிலத்தினுடைய அரசு பணியாளர்கள் எல்லாமே அதுல டெபியூட் செய்யப்படுறாங்கல்ல. இன்னொன்னு, இது அத்தனையுமே உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு பார்வையின் கீழ் தான் நடக்குது.
அப்படின்னு பார்த்தா அப்ப நியாயமா இவங்க எங்க இதை பண்ணி இருந்திருக்கணும்? இதுக்கான இப்ப பீகார்ல எதுக்காக கடைசி நேரத்துல பண்ணாங்க? இது எல்லாம் தேர்தல் ஆணையம் பண்றது சரியானதா தவறானதா, நேர்மையானதா இல்ல நேர்மை குன்றியதா, அதெல்லாம் போறதுக்கு முன்னாடி அவங்களுடைய செயல்பாடு அப்படின்றது இப்ப தேர்தல் ஆணையத்தின் மீதான விமர்சனங்கள் அப்படின்றது தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அதுக்கான தெளிவை அவங்க எப்படி கொடுத்தாங்க? இப்ப நீங்க உச்ச நீதிமன்றத்தை சொன்னதுனால நான் சொல்றேன், ஆதார் கார்டை எடுத்துக்க மாட்டோம்னு இவங்க தான் சொன்னாங்க. யாரு? எலெக்ஷன் கமிஷன் தான் சொன்னாங்க. கடைசியில உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆதார் கார்டை அவங்க ஆப்ஷன் எல்லாம் எடுத்துக்கிறோம்னாங்க. கரெக்டா? ரெண்டாவது, இந்த தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளை உச்ச நீதிமன்றமும் ஆரம்பத்தில இருந்தே சந்தேக பார்வையோட தான் அவங்க அணுகிக்கிட்டே இருந்தாங்க. நீங்க கடைசி நேரத்துல ஏன் பண்றீங்க, இதுக்கு முன்னாடி தேர்தல்கள்ல ஏன் இதை பண்ணாம விட்டீங்க அப்படின்னு நிறைய கேள்விகளை எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அதே சந்தேகங்களை அரசியல் தொனியோட அரசியல் கட்சிகள் முன்வைக்கிறாங்க. அப்படிதான் நான் பாக்குறேன் இது.
தமிழ்நாட்டுல இப்போ பீகார்ல இப்படி செஞ்சிடலாம், ஆனா தமிழ்நாட்டுல இது போன்ற ஒரு சூழலை ஒரு தேர்தல் ஆணையம் செஞ்சிட முடியும் SIR மூலமா அப்படின்னு தமிழ்நாட்டு கட்சிகளையே அஞ்சுறாங்க?
கரெக்ட். நான் உங்களுக்கு நம்ம ஊர்ல கொஞ்சம் சிரமம் அப்படின்றதுக்கு வந்து நான் ஒரு புள்ளி விவரமே சொல்றேன். நான் இது நீங்க கேட்பீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் எடுத்து வச்சிருந்தேன். இந்த பார்ட்டிஸோடைய லோக்கல்ல இருக்கக்கூடிய லீடர்ஸ் இருப்பாங்கல்ல, அதாவது பூத் லெவல் கமிட்டி லீடர்ஸ் அப்படின்னுவாங்க. இப்ப பீகார் மாதிரியான மாநிலங்கள்ல பெரும் பிரச்சனையே வந்து இந்த பூத் லெவல் ஆட்கள் வந்து ரொம்ப குறைவா இருப்பாங்க. இப்போ நம்ம ஒரு ஒப்பீடை மட்டும் பாருங்களேன். உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை விட கிட்டத்தட்ட எல்லா விஷயத்திலுமே 2 மடங்கு 3 மடங்கு, நிலப்பரப்பு சரி மக்கள் தொகை சரி எல்லாத்துலயுமே 2 மடங்கு 3 மடங்கு பெரிய இது. அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுடைய அரசியல் கட்சிகளுடைய பிஎல்எஸ் லோக்கல்ல இருக்கக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்து உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட 1,92,000, நீங்க 2 லட்சம் நெருங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா தமிழ்நாட்டுல எவ்வளவு தெரியுமா இருக்கிறாங்க? 2,11,000க்கும் அதிகமானவங்க அரசியல் கட்சிகளுடைய பூத் லெவல் ஆபீசர்ஸா இருக்கிறாங்க. Which means அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. அப்ப எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துடைய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுடைய பிஎல்எஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சத்துக்கும் அதிகமா இருக்கணும். ஆனா அவங்க வெறும் 1,92,000 தான். தமிழ்நாட்டுல 2,11,000. இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் அரசியல் கட்சிகளுடைய இந்த பூத் லெவல் ஆட்கள் வந்து ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டா உச்சநீதிமன்றம் அதைத்தான் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. தேர்தல் ஆணையம் மீண்டும் மீண்டும் congress மீது வைச்ச மிக முக்கியமான குற்றச்சாட்டே அதுதான். ஒரு நிறைய பேர் கிட்டத்தட்ட 60 லட்சம் பேர் எக்ஸ்க்ளூட் ஆயிட்டாங்க, பீகார்ல இருந்து நீக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னா யார் போய் அதை முறையிடணும்? போய் சொல்ல வேண்டியது அரசியல் கட்சிகளுடைய உள்ளூர் நிர்வாகிகள் தான் போய் சொல்லணும். அப்படியான நிர்வாகிகளே இல்லைன்றாங்க. நான் எலெக்ஷன்ஸுக்காக நார்த் இந்தியா ஃபுல்லா பயணம் பண்றேன்றதுனால சொல்றேன். பாஜகவுக்கு ஒரு தேர்தல் வாக்களிக்கிறதுக்கு அந்த மையத்துக்கு முன்னாடி அந்த முகவர்கள் வந்து அத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னா congress கட்சியுடைய மேடை வந்து எப்பவுமே காலியாவே தான் இருக்கும். நிறைய இடங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா தமிழ்நாட்டுல அதுக்கான கட்டமைப்பு அப்படின்றது நம்ம இந்த நம்பர்ஸ் வச்சு பார்த்தாலே தெரியும், ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனாலும் கூட அவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, தேர்தல் ஆணையம் நம்ம சொல்லக்கூடிய, அதாவது தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் சொல்லக்கூடிய அந்த மாற்றங்களை ஏத்துக்குவாங்களா? உதாரணத்துக்கு இப்ப ஆதார் கார்டு வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்றதுக்கு முன்னாடி இருந்தே அத்தனை அரசியல் கட்சிகளுமே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, மீண்டும் மீண்டும் வலியுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆதார் கார்டை எடுத்துக்காம நீங்க எப்படி பண்ணுவீங்க, அது ஒரு மிக முக்கியமான அடையாள அட்டை, நீங்க கொடுத்த எலெக்ஷன் கார்டை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்றீங்க, மாநில அரசு கொடுக்கக்கூடிய ரேஷன் அட்டையை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்றீங்க அப்படின்னு. எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றாங்க, இது மூணையுமே போலியா வாங்கி இருக்கலாம், அதனால நாங்க வந்து எடுத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க. போலியா வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பாஸ்போர்ட்டை கூட தான் போலியா வாங்க. போலி பாஸ்போர்ட்ன்றது இந்தியாவில் இல்லாமையாவே இருக்கு. ஒரு பென்ஷன் கார்டு, ஒரு லோக்கல்ல இருக்கக்கூடிய மற்ற அடையாள அட்டைகள் எதை வேணுமானாலும் இந்தியாவில போலியா வாங்கிட முடியும். இப்ப தமிழ்நாடு பேக் டு தமிழ்நாடுக்கு வரும்பொழுது என்ன ஆகும்னா, ரெசிடென்டல் அட்ரஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலயுமே இப்ப வட மாநிலத்தவர்கள் அதிக அளவுல இங்க இருப்பாங்க. எங்க ஒரு திருப்பூர்லயோ கோயம்புத்தூர்லயோ விழுப்புரத்துலயோ நான் பார்த்த வரைக்கும் நடவு வேலைகள் வரைக்கும் வட மாநிலத்தவர்கள் வந்துட்டாங்க அப்படின்றத நான் இங்கிருந்து பாக்குறேன். அப்ப அவங்க
இப்போ இந்த இடத்துலதான் இப்ப வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டுல வாக்காளராக ஆனால் அது தங்களுடைய ஆட்சிக்கு சிக்கலா இருக்கும் அப்படின்னு கருதுறாங்களா?
இல்ல, வெறும் ஆட்சின்னு மட்டும் நம்ம பார்க்கவே முடியாது.
இல்ல தேர்தல் நேரத்துல வட மாநிலத்தினுடைய வாக்குகள்லாம் தங்களுக்கு எதிரா செலுத்தப்படும் பாக்குறாங்களா?
இல்ல, பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பே மாறும் தான் நான் பாக்குறேன். அதாவது இப்போ தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அங்க ஒரு அரசியல் சூழல் அப்படின்றது இருக்கும். நம்ம சொல்றது வந்து சென்னை. இப்போ நீங்க உடனே கேட்கலாம் அப்படின்னு பார்த்தா மகாராஷ்டிரா கூட தானே போனாங்க தமிழ்காரங்க ஒரு ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னாடி பெரிய எண்ணிக்கையில மும்பைக்கு போனாங்க அப்படின்னு. ஆனா அவங்க பரவலா இருந்தது வெறும் மும்பையில மட்டும்தான். நீங்க பெருநகரங்களை எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. பெருநகரங்கள் பாலிசி டிசிஷன்ஸ்ல எந்த அளவுக்கு இடம் வைக்கும்ன்றது எனக்கு தெரியாது. ஆனா அப்ரூட் கீழே வரைக்கும் வேர் வரைக்கும் போறாங்க அப்படின்னா அங்க வந்து பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப் மாறும். உதாரணத்துக்கு இப்ப இரட்டை மொழி அப்படின்றதுதான் வந்து தமிழ்நாடுடைய பாலிசி. அது எல்லா கட்சிகளுமே, பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளுமே தமிழ்நாட்டுல தொடர்ந்து வலியுறுத்துறது இரட்டை மொழி, டூ லாங்குவேஜ் பாலிசி அப்படின்றதுதான். இப்போ வட இந்தியாவிலிருந்து வரக்கூடியவங்க கிராமங்கள்ல இருக்கிறாங்க, இல்ல ஒரு ஒரு மாவட்டங்கள்ல சென்னை தவிர்த்து பெருநகரங்களை தவிர்த்து இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி, அந்த ஒரு பவர் அப்படின்றது கிடைக்குதுன்னா அப்ப பாலிசி டிசிஷன்ஸ்லயும் அவங்க ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க தானே. பீகார் எங்கேயோ இருக்கு, அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜி வேற மாதிரி இருக்கும், அவங்களுடைய ஸ்டாண்ட் வேற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு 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 பொலிட்டிக்கல் ஐடியாலஜி எல்லாமே இருக்கும். இது கொலாபரேட் ஆகிறப்போ அது ஒரு நடைமுறையிலேயே சிக்கலை ஏற்படுத்தும் தானே, பாலிசியில எடுக்கக்கூடிய விஷயங்களையே சிக்கலை ஏற்படுத்தும் தானே.
பாலிசியில என்ன சொல்லுவாங்க, மும்மொழியை கொண்டு வரணும், ஹிந்தியை கொண்டு வரணும் அப்படிங்கிற தாக்கத்தை உருவாக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு உதாரணம், நம்ம சொல்லக்கூடியது ஒரே ஒரு உதாரணம். இப்ப ரிசர்வேஷன்ஸ்ல மாற்றங்கள் வர்றதுக்கான ஒரு இது இருக்கும். பீகார்ல இருக்கக்கூடிய ஒரு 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 குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல ரிசர்வேஷன் கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது மாறும். நான் இது வந்து நம்ம ஒரு பெரிய பெரிய பேக்ரவுண்டா போகும். இது
நிரஞ்சன், ஆனா இதெல்லாம் தவிர்க்க முடியாதுல்ல. இப்ப தமிழ்நாடு முழுவதும் வடமாநில தொழிலாளர்கள் வந்துட்டாங்க. அவங்க எந்த பகுதியில இருக்காங்களோ அவங்க வாக்களிக்கணும் அப்படிங்கிற உரிமையை தேர்தல் ஆணையம் கொடுத்துதான் ஆகணுங்கும் போது இது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் தானே.
நிச்சயமா தவிர்க்க முடியாதுதான், தவிர்க்க முடியாதுதான். அது வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்ல போனா நான் உத்தரப்பிரதேசத்துலதான் இருக்கிறேன். எனக்கு இங்க ரேஷன் கார்டு வேணும், எனக்கு இங்க ஓட்டர் ஐடி வேணும் அப்படின்னா நான் இங்க வாங்கிதான் ஆகணும். நான் இங்க யாரும் எனக்கு மறுக்கவே முடியாது. ஆனா இந்த இரட்டை வாக்குமுறை அப்படின்றது வந்துருமோ அப்படின்ற ஒரு சந்தேகம். இதை நம்ம எங்க ஒப்பிட்டு பார்க்கணும்னா, ராகுல் காந்தி தொடர்ச்சியா நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாரு. பெங்களூர்லயும் சரி, மத்திய பிரதேசத்துல சில குறிப்பிட்ட தொகுதிகளை எடுத்து பெங்களூர்ல ஓட்டு போட்ட ஒரு அம்மாவுக்கு ஜார்க்கண்ட்லயும் வாக்கு இருக்கு, அங்கேயும் அவங்க வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படின்ற.
ஒரே ஒரு நிமிஷம், இதுதான் SIR அறிமுகம் செய்த பிறகு இந்த பிரச்சனையா இல்ல அதுக்கு முன்னாடியா அப்படிங்கிறதான்.
இல்ல இல்ல இது
இப்ப ராகுல் காந்தி ஒரு டீட்டெயில் கொடுக்குறாருல, இது SIR பெங்களூர்ல அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகா இல்ல அதுக்கு முன்னாடியா? இன்னும் அறிமுகப்படுத்தல பெங்களூர்ல.
ஆமா, இல்ல அதுக்கு முன்னாடியே தான் இருக்கு.
சோ அது நடக்குது. பட் SIR கொண்டு வந்தாச்சுன்னா இதெல்லாம் நடக்காதுன்னு தானே சொல்றாங்க. 2 மாநிலங்கள்லயோ இல்ல 2 தொகுதிகள்லயோ வாக்களிக்க முடியாது. அதுதான் இதனுடைய பேஸ். சிறப்பு திருத்த சட்டம் அப்படின்னாலே அதுதான் பேஸ்ன்னு சொல்றாங்களே.
இல்ல இல்ல, SIR-ஐயும் நீங்க வாக்கு திருட்டையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அதுவும் இதுவும் கம்ப்ளீட்டா வேற. எலெக்ஷன் கமிஷனுடைய டெலிஷன் ஆகட்டும் இல்ல அவங்களுடைய ஆட்சேர்ப்பு அது எல்லாமே வேறையாகவும் SIR வேறையாகவும் தான் அவர் வந்து பொதுவா வச்சு பாக்குறாரு. இப்போ இது எங்க பிரச்சனை ஆகும்னா, யாரை நீக்க போறாங்க இருக்கக்கூடிய
இல்ல நான் ஒண்ணு சொல்றேன், SIR அறிமுகம் செய்ததுக்கு முன்னாடி நடந்து வாக்கு திருட்டு, SIR அறிமுகம் செய்த பிறகு டெலிட்டர் ஆஃப் ஓட்டர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
நம்ம பார்வை விட்டுட்டு நம்ம அரசியல் கட்சிகள் முன்வைக்கக்கூடிய விமர்சனங்களை வைத்து பார்த்தாலே அவங்க என்ன சொல்றாங்க, குறிப்பிட்ட தொகுதியில இந்த இந்த நபர்கள் எல்லாம் வந்து இருந்தாங்கன்னா பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாம் சேர்த்தா அது பாஜகவுக்கு சாதகமா போகுது, அப்படி பார்த்து சேர்க்கிறாங்க நீக்கிறாங்க அப்படின்றதுதான் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. சுப்ரீம் கோர்ட் என்ன எனக்கு என்ன புரியலன்னா, இப்போ 65 லட்சம் பேர், சிம்பிளான ஒரே ஒரு லாஜிக், 65 லட்சம் பேரு பீகார் மாநிலத்திலிருந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, கரெக்டா? அதே 65 லட்சம் பேரு சரியா ஒரு வருடத்துக்கு முன்னாடி நடந்த, ஒரு வருடம் முன்னாடி இல்ல அதுக்கும் குறைவா நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவங்க ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த 65 லட்சம் பேரும் இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அப்ப அதை கவனிக்காம விட்ட எலெக்ஷன் கமிஷன் இப்ப வந்து அது ஏன் எடுக்கிறாங்க? இப்ப தமிழ்நாட்டிலுமே இப்போ நாளைக்கு தமிழ்நாட்டுல SIR பண்றாங்கன்னா ஒரு 3 மாசம்.
இது தொடர்பா நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு நிரஞ்சன்? இப்போ இந்த இஷ்யூ பீகார்ல எழும்பி அது இந்தியா முழுவதும் விஸ்வரூபம் எடுத்துச்சு இல்ல, நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போச்சு இல்ல. ஆனா நீதிமன்றம் அதுக்கு தடை கொடுக்கல. மீண்டும் 12 மாநிலங்கள்ல அது துவங்குறதுக்கு சொல்லிக்கல.
ஆமா,
நீதிமன்றம் இந்த மாதிரியான புகார்கள் போகிற போது நீதிமன்றத்துடைய பார்வை எப்படி இருந்துச்சு?
நீதிமன்றம் அவங்களுக்குன்னு ஒரு வரம்பு இருக்கு. இது வந்து எலெக்ஷன் கமிஷன் அவங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை வைத்து அவங்க பண்ணல. நம்ம அதை முதல்ல தெளிவு பண்ணிடணும். இப்ப எலெக்ஷன் கமிஷன் பண்றாங்கன்னா அவங்க ஏதோ வானத்திலிருந்து ஏதோ ஒரு அதிகாரத்தை எடுத்துட்டு வந்து பண்ணல. அவங்க கிட்ட அதிகாரம் இருக்கு. இந்த SIR-ஐயும் வாக்காளர் திருத்த தீவிர பட்டியலை சரிபார்க்கக்கூடிய வேலைகளையும் வாக்காளர் பட்டியல் சம்பந்தமான அனைத்து விஷயங்களையுமே அவங்க பண்றதுக்கான அதிகாரங்கள் அத்தனையுமே அவங்க கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதை வச்சுதான் அவங்க பண்றாங்க. ஆனா அதை அவங்க எப்படி பண்றாங்க அப்படின்றதுலதான் இங்க கேள்வி எழுது. இப்ப மீண்டும் அதுதான் நான் சொல்றேனே, இந்த கேள்விகளை அரசியல் ரீதியிலான கேள்விகளா இருக்கும் பட்சத்துல நீதிமன்றங்கள் அதை கேட்க முடியாது. அவங்க எலெக்ஷன் கமிஷனை நோக்கி என்ன சொல்றாங்க, இப்போ நேர்மையை நம்ம ஏன் எலெக்ஷன் கமிஷனுடைய நேர்மையை சந்தேகத்துக்குள்ளாக்குறோன்றதுக்கு உச்ச நீதிமன்றத்தை ஒட்டிய ஒரே ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்றேன். எலெக்ஷன் பாண்ட் அப்படின்றது, தேர்தல் பத்திரம் அப்படின்றது இந்தியாவுல 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சா? அப்போ நீதியரசர் சந்திரசூடு தலைமை நீதிபதியா இருக்கிறாரு. இந்த எலக்ட்ரல் பாண்ட் வேலிடேஷன் அதுல நிறைய தவறு நடக்குது, குளறுபடிகள் நடக்குது அப்படின்னு ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. Supreme court election commission SBI கிட்ட என்ன கேட்கறாங்க, நீங்க வந்து அந்த டீடைல்ஸ் எல்லாம் கொடுங்க, தேர்தல் பத்திரங்கள் யார் யாருக்கெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்ற டீடைல்ஸ் கொடுங்க அப்படின்றாங்க. முதல்ல அவங்க என்ன சொல்றாங்க, கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. நீதிமன்றம் ரொம்ப அழுத்தமா சொன்னதுக்கு அப்புறம் கொடுக்கறாங்க. பார்த்தா அதுல எந்த டீட்டெயிலுமே இல்ல, யார் யாருக்கு கொடுத்தாங்க, இந்தாருக்கு இன்னாருக்கு கொடுத்தாங்க, அந்த மாதிரி எந்த டீட்டெயிலுமே இல்ல. அதுக்கப்புறம் நீதிமன்றம் மீண்டும் சொல்றாங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷனும் எஸ்பிஎம் சேர்ந்து என்னமா சொன்னாங்க, அவங்க ஒரு டேட் சொன்னாங்க. அதுதான் பியூட்டியே. அவங்க சொன்ன டேட்டு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இந்த தகவல்களை நாங்க உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம், எலெக்ஷன்லாம் முடிஞ்சிரும் மே மாசம் தேர்தலுக்கு பிறகு அப்படின்றத அவங்க சொல்லல.
தேர்தலுக்கு பிறகு.
ஆனா அதை புரிஞ்சுக்கணும். அப்போ உடனே தேர்தல் ஆணையத்துடைய இந்த செயல்பாட்டை, இந்த தேதியை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு
சோ அதெல்லாம் கோரிலேட் பண்ணி சொல்றீங்க, தேர்தல் ஆணையம் ஏதோ செய்யலாம் அப்படின்னு சொல்றீங்க. சரி, இப்ப அசாம்ல ஏன் SIR கொண்டு வரல?
அதுதான் இங்க பிரச்சனை.
அதுக்கான காரணம் என்ன?
இல்ல இப்ப இதை நான் வந்து நானா சொன்னேன்னா நீங்க வந்து ஓகே, நீங்க அதை டச் பண்ணி போறீங்கன்னுவீங்க. நீங்களும் உங்க வாயாலேயே அஸ்ஸாம்ன்ற வார்த்தை வரணுன்றக்காக தான் வெயிட் பண்ணேன். இந்த வந்தேரிகள் இல்லாட்டி ஊடுருவல்காரர்கள் எப்படி வேணாலும் அதை வச்சுக்கலாம். இப்படி இங்க வந்து சட்டவிரோத குடியேறிகள் பிரச்சனை அதிகமா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இந்தியாவுல அஸ்ஸாம் தான் ஒண்ணு. ஆனா அடுத்த வருஷம் எலெக்ஷன் நடக்க போகக்கூடிய மாநிலமும் அஸ்ஸாம்லயும் ஒண்ணு. ஆனா இந்த SIR அஸ்ஸாம்ல அவங்க பயன்படுத்தல, கொண்டு வரல. அதாவது என்ன சொல்றாங்க, இந்திய குடிமகனாகவோ குடிமகளாகவோ இல்லாத ஒருத்தரை கூட நாங்க இந்திய தேர்தல்களை வாக்களிக்க விட மாட்டோம்னு சொல்றாங்க. நான் சொல்லல, நீங்க சொல்லல, இந்த வார்த்தையை சொன்னது அஸ்ஸாம் மாநிலத்துடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஹிமந்தா பிஸ்வாஸ். எங்களுடைய மாநிலத்துடைய அடிப்படை பிரச்சனையே சட்டவிரோத குடியேறிகள் தான். அவர் இன்னமும் தெளிவாவே சொல்றாரு, வங்கதேசத்திலிருந்தும் பாகிஸ்தானிலிருந்தும் ஊடுருவிய இஸ்லாமியர்கள் தான் அஸ்ஸாம் மாநிலத்துக்கான அச்சுறுத்தலா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு, கடந்த காலங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்க கிட்ட ரேஷன் அட்டை இருக்கு, அவங்க இந்திய தேர்தல்கள்ல பங்கேற்கிறாங்க, இது எல்லாத்தையும் நாங்க நிறுத்த போறோம் அப்படின்றத ஹிமந்தா பிஸ்வாஸ் தொடர்ச்சியா வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாரு. இந்தியாவுல அதிக அளவுல டிடென்ஷன் கேம்ப்னு சொல்லுவாங்கல்ல, இந்த சட்டவிரோத குடியேறிகளை அடைத்து வைப்பதற்கான இடம், அந்த டிடென்ஷன் கேம்ப் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா அஸ்ஸாம் மாநிலம் கண்டிப்பா இருக்கும்.
ஆமா.
ஆனா அந்த மாநிலத்துல இந்த SIR கொண்டு வரல. அதாவது அங்க இருக்கக்கூடிய சட்டவிரோத குடியேறிகள் இந்திய தேர்தல்ல அடுத்த அஸ்ஸாம் தேர்தல்ல அவங்க வாக்களிக்க தான் போறாங்க. உடனே இன்னொரு கேள்வி வரும், இல்ல இல்ல அஸ்ஸாம் மாநிலத்துல வந்து CAA பிரச்சனை இருக்கு, அங்க வந்து குடியுரிமை சட்டத்துடைய செக்ஷன் 6Aக்கு கீழே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரீம் விலக்கு அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு, ஏன்னா அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயமா இருக்கு அப்படின்னு. கரெக்ட் சார், சென்சிட்டிவான விஷயமா இருக்கு. எத்தனை நாளைக்கு சென்சிட்டிவான விஷயமா இருக்குன்னு அப்படியே விட்டு வச்சுக்கிட்டே இருக்க போறோம்? வட இந்திய மாநிலங்கள்லயும் சரி, வடகிழக்கு மாநிலங்கள்லயும் சரி, இந்த சட்டவிரோத குடியேறிகள் பிரச்சனை அப்படின்றது ரொம்ப பெரிய அளவுல இருக்கு. இப்ப நார்மலா ஒரு சந்தேகம், அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், நீதிமன்றத்துக்கு போயிருக்கணுமா, எலெக்ஷன் கமிஷனாவே போயிருக்கணும். இந்த மாதிரி அஸ்ஸாம் மாநிலத்துல வந்து எலெக்ஷன் வரப்போகுது, தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களுக்கும் வரப்போகுது, நாங்க அந்த இடத்துல SIR பண்ணியே ஆகணும், எங்களுக்கு இதுக்கான டைரக்ஷன்ஸை கொடுங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கணுமா வேணாமா? தனியா ஒண்ணும் போக வேணாம். ஏற்கனவே சிஏஏ சம்பந்தமான வழக்கு அப்படின்றது இருக்கு, ஒரு ஐஏ போட்டு கூட போகலாமே. ஆனா ஏன் அவங்க அதை பண்ணாம? அப்போ தமிழ்நாட்டுல இல்ல மேற்கு வங்கத்துல, கேரளாவில, புதுச்சேரி,
ஆனா அவங்க இது சொல்றதுக்கான காரணம் இந்த சிஏஏ சொல்றாங்க. அங்க கிளைமேட் சிச்சுவேஷனை தானே சொல்றாங்க.
இல்ல சிஏஏவும் பொதுவான பிரச்சனை, கிளைமேட் பிரச்சனைனா அப்ப இப்ப தமிழ்நாட்டுல இப்ப கரெக்டா டிசம்பர் புயல் போய்கிட்டு இருக்குது. இனி எத்தனை கனமழை பெய்ய போகுதுன்னு நமக்கு தெரியாது. டிசம்பர்ல நமக்கு தெரியும் பீக் மழை சீசனா இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த 3 மாச காலத்துல அவங்க எப்படி முடிக்க போறாங்கன்னு நமக்கு தெரியாது. டிசாஸ்டர் இது எதையுமே நம்ம ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. இப்ப கேரளாவில கடந்த முறை வந்து அவ்வளவு பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. அப்ப கேரளாவில எப்படி இவங்க பண்ண போறாங்க? இதுதான் இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய இப்படியான அவங்க சொல்லக்கூடிய அந்த மோசமான ஒரு ரீசன் சொல்றாங்கல்ல, அதைத்தான் இங்க எல்லாருமே கேள்விக்குள்ளாக்குறாங்க. இப்ப அஸ்ஸாம்லயும் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க what ever it is, கோர்ட்ல மேட்டர் இருக்கு, இல்ல சிஏஏ இருக்கு, கிளைமேட் பிரச்சனை இருக்கு, அண்டை நாடு ஊடுருவல் பிரச்சனை எல்லாத்தையுமே வச்சுக்கோங்க, அங்கேயும் தானே அதை பண்ணணும். அப்ப நீங்க பாஜக ஆட்சி செய்யக்கூடிய அஸ்ஸாம் மாநிலத்தை விட்டு விட்டு மற்ற மாநிலங்கள்லாம் நாங்க பண்ண போறோம், நாடு ஃபுல்லா 50 கோடி பேரை சரிபார்க்க போறக்கூடிய எலெக்ஷன் கமிஷனுக்கு சில கோடி பேர் இருக்கக்கூடிய அஸ்ஸாம் மாநிலத்துல ஏன் அதை பண்ண முடியாம போக போகுதுன்னு எனக்கு தெரியல.
நிரஞ்சன், நிறைவா ஒரு விஷயம் கேட்டேன். சரி, SIR அறிமுகம் செய்து தேர்தல் நடத்தினால் பாஜக வெற்றி பெற்றுவிடும் அப்படின்னு நினைக்கிறது சாத்தியமாகுமா?
எலெக்ஷன் கமிஷன் நினைத்தால் அது சாத்தியம் ஆகுதுன்றதுதான் வந்து எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டா முன்வைக்கப்படுது.
அப்படின்னு நிரூபிக்கப்படலையே, எங்கேயுமே நிரூபிக்கப்பட்டிருக்கா?
அது எப்படி நீங்க சிஸ்டமேட்டிக்கா பண்ணும் பொழுது, நீங்க இப்போ 2G வழக்கு எடுத்துக்கோங்களேன், அவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனையா எடுத்துட்டு போகப்பட்டது. கடைசியில நீதிமன்றத்தால அது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லப்பட்டது. அப்போ இங்க யாருடைய கிரெடிபிலிட்டி அப்படின்றது கொஸ்டின் பண்ணப்படுது? நீதிமன்றத்துடைய கிரெடிபிலிட்டியை கொஸ்டின் பண்றதா, இல்ல அதை வெளிக்கொண்டு வந்த ஆடிட்டிங் அத்தாரிட்டியோட கிரெடிபிலிட்டியை கொண்டு வரதா? எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏன் வந்து ஆடிட்டிங் அத்தாரிட்டி அப்படியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க? சோ இது சிஸ்டமேட்டிக்கா நடக்குதோ? ஒண்ணு இல்ல, பிரசாந்த் கிஷோருடைய நேத்து அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. பிரசாந்த் கிஷோருக்கு 2 வாக்குரிமை அவர் வச்சிருக்காருன்னு. பிரசாந்த் கிஷோர் அவ்வளவு பெரிய ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பிகரா இருக்கக்கூடிய நபர். கிட்டத்தட்ட அங்க அப்ப போன முறையும் அவர் வாக்களிச்சிருப்பாரு. அப்போ அவர் இவ்வளவு பெரிய பொலிட்டிக்கல் பிகரா இவ்வளவு பெரிய தெரியக்கூடிய ஒரு நபர்கிட்டயே இவ்வளவு லெத்தாஜிக்கா இவங்க எலெக்ஷன் கமிஷன் நடக்கிறாங்கன்றப்போ
ஏற்கனவே தேஜஸ்விக்கும் அந்த ஒரு பிரச்சனை இருந்தில்ல, 2 தொகுதியில வாக்கு.
அந்த பிரச்சனை தான் இருந்துச்சு, அதே பிரச்சனை இருந்துச்சு. இப்ப என்னாச்சு? இப்ப தேஜஸ்வி யாதவுக்கு வந்து இந்த இடத்துல வாக்குரிமை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். தேஜஸ்வி யாதவ் மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இதுல ஏதாவது டிரான்ஸ்பரன்சி இருக்கா? இதுல ஏதாவது வெளிப்படைத்தன்மை இருக்கா? இருக்கக்கூடிய சட்டம் சார், இங்க இருக்கக்கூடிய எல்லா சட்டமும் நல்ல சட்டம் சார். ஆனா அதை எப்படி அமல்படுத்துறோன்றதுதான் இங்க வித்தியாசப்படுது. இப்ப தேர்தல் ஆணையத்தின் மீதான இப்படியான ஒரு சந்தேகத்தை அவங்க தொடர்ச்சியா அவங்க முன்வைக்கிறதுக்கான, எதிர்கட்சிகள் முன்வைக்கிறதுக்கான காரணம் அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படியாகத்தான் இருந்திருக்கு.
பிரதமர் மேல அவர் இப்படியான ஒரு தவறான விஷயங்களை சொல்றாருன்னு போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க?
இல்ல, தேர்தல் ஆணையம் மேல காலங்காலமா இருக்குல்ல, ஏதாவது ஒரு காலத்தில் இல்ல congress பீரியட்லயோ இல்ல பாஜக ஆட்சியிலயோ ஏதோ ஒரு காலத்துல அவங்கள சிறப்பா செயல்படுறாங்கன்னு பட்டயம் கொடுத்திருக்காங்களா?
எப்பவுமே இருந்திருக்கு. பட் ஆனா இந்த முறை நீதிமன்றமும் கூட சேர்ந்துக்கிச்சே அப்படின்றதுதான். இப்ப SIR விஷயத்திலேயே நீதிமன்றம் சொல்றதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள், நீங்க எலக்ட்ரல் பாண்ட் எடுத்துக்கோங்க, இல்ல இந்த SIR எடுத்துக்கோங்க, இந்த எந்த விஷயங்கள் வேணாலும் எலெக்ஷன் கமிஷனை வச்சு மட்டுமே நான் சொல்றோம். அதுல நீதிமன்றங்கள் சொல்றதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் அவங்களுடைய நிலைப்பாட்டை எப்படி, அதுதான் SIR அப்படின்றது ஒரு நல்ல மோட்டிவ்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய விஷயம். பீகாருக்கு மட்டும் எதுக்காக தனியா SIR வச்சாங்க? எனக்கு அதுக்கு மட்டும் ஒரு கேள்வி சொல்லுங்களேன். எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படின்ட்டு. சரி, அப்ப இப்ப எதுக்கு 12 மாநிலங்கள் எதுக்கு வைக்கிறாங்க? தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, அஸ்ஸாமு, மேற்கு வங்கம், இந்த 5 மாநிலங்களுக்கு மட்டும் வச்சிருக்கலாம்ல. எதுக்காக மத்திய பிரதேச எதுக்கு இப்பவே வைக்கிறாங்க? என்ன காரணம்? அதுக்கான காரணம் தெளிவான காரணம் சொல்லணும்ல. இப்ப கோவாவுக்கு எதுக்கு இப்ப SIR எதுக்காக வைக்கிறாங்க? குஜராத்துக்கு இப்ப எதுக்கு SIR வைக்கிறாங்க? அங்க எலெக்ஷன் வரலையே. அப்ப தமிழ்நாடு எலெக்ஷன், இந்த எலெக்ஷனை முடிச்சிட்டு கூட வைக்கலாமே. எலெக்ஷனை ஒட்டி தான் வைக்கணும் அப்படின்னா, அப்ப பீகார் மாநிலத்தை ஒட்டி மற்ற மாநிலங்கள், உத்தரப்பிரதேசத்துக்கு இப்ப எதுக்கு வைக்கிறாங்க? 50 கோடி பேர் சார். சார் நம்ம நாட்டுடைய சரிபாதி மக்கள் தொகைய 3 மாசத்துல நாங்க வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க போறோம்ன்றாங்க. நீங்க அப்பீல் பண்றாங்கல்ல, ஃபர்ஸ்ட் அப்பீல் யார்கிட்ட போகணுமாமா? அங்க இருக்கக்கூடிய டெபுட்டி கலெக்டர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட போகணுமா? ஃபைனல் செகண்ட் அப்பீல் யார்கிட்ட போகணும்? மாநில தலைமை தேர்தல் ஆணையம். இதெல்லாம் சாத்தியப்படுறதுங்களா? எங்க அதுக்கப்புறம் அப்பீல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். நீங்க ஒண்ணு இல்ல, இப்ப வக்ஃபு மேட்டர்லயே என்ன பிரச்சனை வந்துச்சு? டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸுக்கு அவ்வளவு பெரிய அதிகாரங்களை நீங்க கொடுக்க கூடாது, அவங்க பயாஸ்டா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க எடுக்கிறதா டிசிஷன், அங்க எதுவுமே கிடையாது. எங்க போக முடியும்? அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போக முடியுமா?
சோ பல்வேறு கேள்விகள் முடிச்சுகள் இதுக்குள்ள இருக்கு அப்படிங்கறதுதான்.
எக்ஸாக்ட்லி.
நன்றி, நன்றி நிரஞ்சன்.
நீங்க நம்ம இப்போ கலெக்டருக்கு, அதான் திருப்பி சொல்றேன், இப்ப ஃபைனல் அத்தாரிட்டி கலெக்டருக்கு கொடுத்திருக்கிறாங்க. வக்ஃபு மேட்டர்லயும் கலெக்டருக்கு தான் ஃபைனல் அத்தாரிட்டி கொடுத்தாங்க. ஆனா கோர்ட் கடைசியில என்ன சொன்னாங்க? அந்த ப்ரொவிசோவை வந்து அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க தானே. அப்போ அன்பயாஸ்டா இருக்கக்கூடிய ஆள்னு யாரை நம்ம கடைசியா நம்புறது? நீதிமன்றம் தான் நம்ப முடியும். இப்ப 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. 65 லட்சம் பேரும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வர முடியுமா? இல்ல ஒரு ஹை கோர்ட்டுக்கு போக முடியுமா? என்ன டிரான்ஸ்பரன்சி இருக்கு தமிழ்நாட்டுல? இப்ப எனக்கு தெரியும், நான் எத்தனை தடவை எலெக்ஷன் கமிஷன் கார்டு அப்ளை பண்ணேன், எனக்கு எத்தனை தடவை ரிஜெக்ட் ஆச்சு, என் பேர் எப்படிலாம் மாறி வந்துச்சு. நான் என் ஒருத்தனுக்கு மட்டும் சொல்ல, இது நம்ம எல்லா டைமும் பாக்குறோம். ஒரு கார்டு அச்சாய் வர்றதுல நமக்கு எவ்வளவு சிரமங்கள் இருக்கு. எங்க போக முடியும்? இப்ப தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு சுப்பாத்தா வந்து அவங்களுடைய பேர் டெலிட் ஆயிடுச்சுன்னா எங்க போய் அவங்க போய் இது பண்ணுவாங்க? போய் அரசியல் கட்சிகளை போய் பிஎல்ஓட்ட போய் கேட்டுட்டு இருப்பாங்களா? அது இருக்கக்கூடிய கட்டமைப்பு இருக்கக்கூடிய இடம் பரவாயில்ல, கட்டமைப்பு இல்லாத இடம் சார்? ஒருத்தருக்கு தப்பு நடந்தாலும் தப்பு தப்பு தானே சார். இப்ப அதைத்தான் நம்ம மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கிறோம்.
நன்றி நிரஞ்சன். நிறைய விஷயம் இருக்கு, அதுக்கு தெளிவுபடுத்தணும். அடுத்தடுத்த அனைத்து கட்சி கூட்டம்லாம் தமிழ்நாட்டுல நடைபெற போகுது, என்ன நடக்குது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.